தனுசு ராசியைச் சேர்ந்த எல்லோருக்கும் இன்று முதல் 7 நாட்களுக்கான இந்த வார பலன்களை பார்ப்போம். தனுசு ராசிக்காரர்களான உங்களுக்கு வியாபாரம், தொழில், உத்தியோகம், அரசியல் துறை, கலைத்துறை என எப்படிப்பட்ட பணியாக இருந்தாலும் இந்த வாரத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரனால் புதிய வாய்ப்புகள் நிறைந்து உண்டு. இந்த வாரத்தில் உங்களுக்கு சுக்கிரன் உச்ச நிலையில் ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டு பலப்படுத்துகிறார். 9 கிரகங்களிலேயே சுகாதிபதியாக திகழ்கின்ற சுக்கிரன் உங்களுடைய சுகஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் நிச்சயமாகவே தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு புதிய வாய்ப்புகளும் வெற்றிமேல் வெற்றிகளும் இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த தருணமென்று சொல்லக்கூடிய விதத்தில் அரசியல் துறை, கலைத்துறை ரீதியான விஷயங்களில் உங்களுடைய தனித்திறமைகள் முழுவதையும் வெளிக்கொண்டு வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. மிகப்பெரிய அளவிலான புகழின் உச்சத்தை மக்கள் மத்தியில் நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே நிறைய உங்களைத் தேடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. இந்த வாரத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு புத்திக்கு வித்தைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ராசிக்கு 3ஆம் இடமான வெற்றிஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டு 10ஆம் தேதி முதல் ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்குள் நுழைகிறார். எனவே சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களை, நன்மைகளை, வளர்ச்சிகளை உருவாக்கி கொடுக்கும். இந்த வாரத்தில் படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கும் விளையாட்டுத் துறையில் இருப்பவர்களுக்கும் நல்லபல சாதனைகளை நிறைந்து புரிவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உருவாகிறது. இந்த வாரத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசியின் அதிபதி என்று சொல்லக்கூடிய நவக்கிரகங்களிலேயே தோஷமற்ற கிரகமாக முழுமையான சுபகிரகமாக அறிவுக்கு தேவதையாக இருக்கக்கூடிய குரு யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். குரு தன்னுடைய பயண காலகட்டத்தின் இறுதி காலகட்டத்தில் ராசிக்கு 7ஆம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டு சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் நிச்சயமாகவே உங்களுடைய உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற கடன் ரீதியான தொல்லைகள் தொந்தரவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும் என்பது மட்டுமல்லாமல் புதிய கடன்களை வாங்குவதற்கான அவசியம் இருக்காது. தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் சந்திர பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி என பல்வேறு விதங்களான அதிரடியான கிரகங்களின் மாற்றங்களை சந்திக்கக்கூடிய இந்த தருணத்தில் நிச்சயமாகவே நல்லபல சிறப்பு வாய்ந்த புதிய வாய்ப்புகளும் வெற்றிமேல் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அருமையான அற்புதமான நேரம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக இனிதாக நிறைய கிடைக்கிறது. இந்த தருணங்களில் தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசிநாதனான குருவின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு வீண்விரயச் செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த சிக்கல்கள், சிரமங்கள், தேவையில்லாத அலைச்சல்கள், மன உளைச்சல்கள், பணிச்சுமைகள் என அனைத்தும் குறைந்து மறைந்து நீங்கள் எதிர்பார்க்கின்ற விஷயங்களை அற்புதமாகவும் அருமையாகவும் கனகச்சிதமாகவும் சென்னையாகவும் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெற்று அவற்றின் பலன்களை உணர்ந்து அனுபவபூர்வமாக அனுபவிப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது.
உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கடினமான காரிய தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் நிறைந்த நிகழ்வுகள் என்று கருதக்கூடிய எல்லாவிதமான பணிகளையும் அவற்றில் இருக்கக்கூடிய எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உடைத்தெறிந்து உங்களுக்கு நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அற்புதமான சந்தர்ப்பங்களும் யோகங்களும் இந்த வாரத்தில் இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக கல்யாணம், சீமந்தம், புதுக்கடை திறப்பு விழா, காதுகுத்து, புதுமனை புகுவிழா, குழந்தை பாக்கியம், புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குதல் என பல்வேறு விதங்களான சுபகாரியங்கள் நீங்கள் எதிர்பாராத விதத்தில் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் மிகச்சிறப்பாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக பெருங்கொண்ட பணவரவுகள் உங்களை வந்து சேருவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய கிடைக்கிறது. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தேவையில்லாத அனாவசியமான வீண் விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வந்து மறைவதோடு மட்டுமில்லாமல் உங்களுடைய மனதிற்கு பிடித்தமான நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்ற விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்களை, விலை உயர்ந்த பொருள்களை வாங்கி மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இனிமையும் மனநிறைவையும் நிறைந்து பெறுவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உண்டு. குரு உங்களுடைய ராசிக்கு யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறில் அமர்ந்து கொண்டு விரைவில் ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் நுழைந்து உங்களுடைய ஜென்மராசியை பலமாக பார்வையிடுவார். எனவே நிச்சயமாகவே உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்திலிருந்தே புதிய வாய்ப்புகளும் வெற்றிமேல் வெற்றிகளும் வரக்கூடிய சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டகரமான தருணங்கள் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான வாய்ப்புகளும் யோகங்களும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே உங்களுக்கு கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. இந்த காலகட்டங்களில் குரு கொடுக்கக்கூடிய அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களை தெளிவாகவும் துல்லியமாகவும் கனகச்சிதமாகவும் தனுசுராசிக்காரர்களான நீங்கள் உபயோகப்படுத்திக் கொண்டால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் பணவரவுகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும் என்பதை துல்லியமாக உங்களுடைய ராசிநாதனான குரு தெளிவுபடுத்துகிறார். சந்திரனின் அமைப்பு காரணமாக எந்த ஒரு காரியத்தை நீங்கள் கையிலெடுத்தாலும் அவற்றில் இருக்கக்கூடிய சங்கடங்களையும் சிரமங்களையும் சிக்கல்களையும் துல்லியமாக மதிநுட்பத்துடன் நுணுக்கமாக கண்டறிந்து அவற்றை செயலாக்கம் செய்யப்போவதால் சிறப்பு வாய்ந்த நல்லபல மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் நன்மைகளுக்குமான வாய்ப்புகளும் யோகங்களும் சந்தர்ப்பங்களும் நிறைய உண்டு. இந்த நேரத்தில் புதிய வாய்ப்புகளும் வெற்றிமேல் வெற்றிகள் வரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் மிகச்சிறப்பாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. மனோகாரராக உடல்காரகராக திகழ்கின்ற சந்திரனைப் பொறுத்தமாட்டில் இந்த வாரத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் வேலை ஜீவனஸ்தானத்திலும் 11ஆம் இடமான அமோகமான பணவரவுகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் லாபங்களையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய இடமான ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திலும் 12ஆம் இடத்திலும் பயணித்து வலுவுள்ளதாக மாற்றுகிறார்.
எனவே இந்த வாரத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு சந்திரனின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதங்களில் முன்னேற்ற வாய்ப்புகளும் நன்மைகளும் வளர்ச்சிகளும் எளிதாக இனிதாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. இந்த வாரத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த சனியை பொறுத்தமட்டில் திருக்கணிதத்தின்படி ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் நுழைந்தாலும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி 2026 மார்ச் மாதம் 7ஆம் தேதி முதல்தான் முழுமையாக சனி உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் நுழைந்து அர்த்தாஷ்டம சனியாக பயணிக்க இருக்கிறார். எனவே வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ராசிக்கு மூன்றாம் இடமான அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய தைரியஸ்தானத்திற்கான பலன்களை உங்களுக்கு நிறைய அள்ளி கொடுக்கிறார். வியாபாரத்துறை தொழில்துறை ரீதியான விஷயங்களிலும் இந்த தருணங்களில் நீங்கள் நன்கு திட்டமிட்டு செயல்படப்போவதால் மிகப்பெரிய அளவிலான சிக்கல்களை சங்கடங்களை இடர்பாடுகளை உடைத்தெறிந்து உங்களுடைய பணவரவுகளை லாபத்தின் மூலமாக அதிகரித்துக் கொள்ளக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை சனி உருவாக்கி கொடுக்கிறார். உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றிஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய சனியின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு நிச்சயமாகவே இந்த நேரத்தில் நீங்கள் எந்தொரு பணியை கையிலெடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய சிரமங்கள் பிரச்சனைகள் கண்டிப்பாக கட்டுப்பாட்டுக்குள் வரும். ராசிக்கு மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்திற்கும் ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்கும் உரிய பலன்களை வாரி வழங்கக்கூடிய விதத்தில் இரட்டிப்பு தன்மையோடு சனி செயல்படுகிறார். இந்த தருணத்தில் தனுசுராசிக்காரர்களான உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள், நீங்கள் விரும்பிய இடத்திற்கு மாற்றங்கள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான நன்மைகள் நிறைந்த அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் சிறிதளவான தாமதங்களும் தடைகளும் இல்லாமல் இனிதாக நிறைய கிடைக்கக்கூடிய விதத்தில் சூழ்நிலைகளை உங்களுக்கு மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார் சனி. தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் சாயாகிரகமாக இருக்கக்கூடிய ராகு ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திலும் மற்றுமொரு சர்ப்பகிரகமாக இருக்கக்கூடிய கேது உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் வேலை ஜீவனஸ்தானத்திற்குள் தன்னுடைய பயண காலகட்டத்தின் கடைசி காலகட்டத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கற்பனையான பயம், எதிர்காலத்தைப் பற்றிய அச்சம், எதிர்மறையான சிந்தனைகள் என அனைத்தும் விலகி தெளிவான குழப்பமில்லாத மனநிலையுடன் பல்வேறு விதங்களான முடிவுகளை செம்மையாக கணக்கச்சிதமாக திறம்பட சிறப்பாக மேற்கொள்ளப் போவதால் நிச்சயமாகவே பிரம்மாண்டமான அதீதமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இந்த வாரத்தில் இனிதாக நிறைய சந்திப்பதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்கள் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாகவே உண்டு. கேதுவின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எதிர்காலத்தைப் பற்றிய அச்சங்களை விளக்கி திறம்பட தைரியமாக துணிச்சலுடன் செயல்படுவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல சூழ்நிலைகளை இந்த வாரத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறார்.
சர்ப்பகிரகமாக இருக்கக்கூடிய பிரம்மாண்டகாரகரான ராகு மற்றும் கேது பின்னோக்கி நகர்ந்து தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையை முன்னோக்கி நகர்த்துகிறார்கள். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான சகாயஸ்தானத்தை நோக்கி ராகு நகர்ந்து கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட ராகுவின் அமைப்பு காரணமாக நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய பணிகள் அனைத்திலும் நிச்சயமாகவே வெற்றிமேல் வெற்றிகள் இனிதாக நிறைந்து கிடைக்கும் என்பதில் துளி அளவும் கருத்து வேறுபாடுகளே இல்லை என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் ராகு தெளிவுபடுத்துகிறார். இந்த வாரத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு நவக்கிரகங்களின் தளபதி சேனாதிபதி என்று திகழக்கூடிய செவ்வாய் மிகவும் பலமாக உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு ஏழாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். 7ஆம் தேதிக்கு பிறகு அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 8ஆம் இடத்திற்குள் நுழைகிறார். மங்களகாரகன் பூமிகாரகன் என்று அழைக்கப்படுகின்ற செவ்வாய் ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைவது என்பது சற்று சாதகம் இல்லாத அமைப்பு. எனவே இந்த காலகட்டங்களில் நிச்சயமாகவே புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய பணிகளில் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் செயல்படுவது தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு நல்லது. செவ்வாயின் அமைப்பு காரணமாக இந்த நேரங்களில் கால்நடை பராமரிப்பிலும் வளர்ப்பிலும் உங்களுடைய கடினமான உழைப்பிற்கு ஏற்ற நல்ல பலன்களும் கண்டிப்பாக இனிதாக நிறைய தன பண லாபங்களை பெறுவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உண்டு. நவக்கிரகங்களிலேயே முதன்மையான கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த வாரத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு மிகவும் பலமாக ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சூரியன் 4ஆம் இடத்தில் இருப்பதால் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது நல்லது. ஆனால் இதே நேரத்தில் உங்களுக்கு அலைச்சல்களும் சிக்கல்களும் சிரமங்களும் சற்று அதிகரித்தாலும் கூட எல்லாவிதமான பணிகளிலும் காரிய வெற்றிகளும் புதிய வாய்ப்புகளும் வெற்றிமேல் வெற்றிகளும் வரும் சிறப்பு வாய்ந்த நல்ல தருணமாக அமைவதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் நிறைய உண்டு என்பதை தீர்க்கமாக துல்லியமாக சூரியன் தெளிவுபடுத்துகிறார். உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் முன்னதாகவே நுழைந்து வக்ர நிலையில் பின்னோக்கி நகர்ந்து தற்போது பலம் பொருந்திய நிலையில் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தோஷங்கள் அஷ்டம பாதிப்புகள் தாக்கங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பல்வேறு விதங்களான தாமதங்கள் காரிய தடைகளை நீக்கி நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் இந்த தருணங்களில் உங்களுக்கு நிறைய ஏற்படுத்திக் கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த அருமையான சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு. இந்த வாரத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய நவக்கிரகங்களின் அமைப்பு ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கின்றபோது வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நவக்கிரக கோவிலுக்குச் சென்று நவக்கிரகங்களை வழிபடுங்கள்.